எல்லா மக்களினத்தவர்க்கும் முதலில் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும். மாற்கு 13ஆம் அதிகாரம் 10வது வசனம். வரவிருக்கின்ற கேடுகளை குறித்தும் வந்து தம்முடைய சீடர்களுக்கு அறிவுரை சொல்வார். அப்போ அவர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அதாவது எல்லாருக்கும், எல்லா மக்களுக்கும், ஏதோ ஒரு சாராருக்கு இல்ல, உலகம் அனைத்தும் இருக்கிற மக்களுக்கும் நற்செய்தி சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். இது அவருடைய மிகப்பெரிய ஒரு வாஞ்சையாக இருந்தது. தன்னுடைய உள்ளத்தின் விருப்பத்தை தம்முடைய சீடர்களுக்கு அவர் வந்து சொல்றாருங்க. அப்ப எல்லா மக்களுக்கும் இந்த நற்செய்தி போய் சென்று சேரணும். அப்போ இது எளிது கிடையாது. பாருங்களேன், அதாவது ஆண்டவர் ஒருவர் 3 வருஷம் தான் பணி, 3.5 வருஷம் ஒரு பணி செஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட 12 பேர் தான் இருந்தாங்க. அதுல ஒண்ணு போயிருச்சு, 11 பேரு. அதன் பிறகு இந்த 11 பேரோ அல்லது 12 பேரோ எப்படி உலகம் ஃபுல்லா சுவிசேஷத்தை அறிவிக்க முடிஞ்சது? அப்ப எல்லா ஜனமும் அநேக பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்க வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்றதுக்கு அந்த 12 பேரால முடிஞ்சிருக்கு இல்லையா? அப்ப இயேசுவுடைய 3.5 ஆண்டு கால போதனைகள், அவருடைய பணிகள் எவ்வளவு சிறப்பானது. அப்ப அவருடைய விருப்பம் எல்லாருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்படணும், சுவிசேஷம் போய் சேரணும். இதை நம்ம சரி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு இந்த விவசாயம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம் இல்லையா, நமக்கு தெரியும். அப்ப விவசாயி இல்லைன்னா, இல்ல விவசாயம் இல்லைன்னா, உணவு பயிரிடலைனாக்கா நம்ம என்ன, நம்ம வாழ முடியும், சாப்பிட முடியும், நம்ம உயிர் வாழவே முடியாது இல்லையா? அப்போ உணவு நமக்கு முக்கியமானது. அப்படியே உணவு வேணும்னா உணவை பயிரிடுகிறவங்க ரொம்ப முக்கியமானவங்க. அப்போ இந்த விவசாயி என்ன செய்வார்னா, ஒரு நல்ல பண்பட்ட நிலத்தை எடுத்து அதை அதை செய்து சரி செய்து அதை தூய்மைப்படுத்தி அதை நீர் பாய்ச்சி அந்த மண்ணை வந்து நல்லா பண்படுத்துவார். அப்புறம் வந்து அதுக்கு விதைகளை விதைப்பாங்க. ஏற்ற நேரத்துல எல்லா காரியம் செய்து நீர் பாய்ச்சுவாங்க. அப்புறம் இந்த விதை விதைச்சிட்டு போயிருவார்ல, அதோட அமைதியா இருக்க மாட்டார். அப்பப்ப காலையில அதிகாலையில எழுந்திரிச்சு வந்துட்டு நான் விதைச்ச விதை முளைச்சிருக்கான்னு பாப்பார், செக் பண்ணுவார். அப்போ ஒரு சில கொஞ்ச நாட்கள் வந்து அமைதியா இருக்கும், ஒண்ணுமே முளை இல்லாமல் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாட்களிலே பாத்தீங்கன்னா அந்த விதையானது வெடித்து அதிலிருந்து ஒரு இலை அல்லது தளிர் அது தோன்ற ஆரம்பிக்கும். அப்போ அது விவசாயிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். டெய்லி வந்து விசிட் பண்ணுவாரு, ஏன் நான் விதைச்ச விதை முளைச்சிருக்கா முளைச்சிருக்கான்னு. ஒரு நாள் திடீர்னு அது முளைச்சிருக்கும் போது அவரோட முகத்துல அப்படி ஒரு ஆனந்தம், பிரகாசம் இருக்கும் இல்லையா, மகிழ்ச்சி இருக்கும். அப்படிதாங்க இந்த சுவிசேஷம் என்பது விதையை போன்றது. நாம விதைக்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு. அப்போ நாம அதை செய்யும் போது ஒரு கொஞ்ச நாள் ஒண்ணுமே இல்லாத மாதிரி அமைதியா இருக்கும். ஆனால் அதனுடைய பலன் மிகுதியாக இருக்கும். அப்போ இதைதான் அன்றைக்கு அந்த 12 சீடர்கள் தங்க வாழ்க்கையில நடப்பித்தாங்க. 12 பேரும் பல நாடுகளுக்கு புறப்பட்டு போனாங்க. எங்கேயோ இருந்த மூலையில இருந்த அந்த சுவிசேஷம் இன்னைக்கு உலகமெல்லாம் பரவி இருக்குது. உலகமெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு பின்பற்றி போறான்னா எவ்வளவு அந்த வல்லமையாய் அவர்கள் அந்த விதையை விதைத்திருக்கிறாங்க. விதையை விதைச்சிட்டு அதோட போயிடல, அது தினந்தோறும் அது கிரியை செய்திருக்குதா, வளர்ந்திருக்குதா என்பதையும் அவர்கள் வந்து பார்த்து கொண்டே இருந்தாங்க. அப்படி என்றால் நம்ம கூட ஆண்டவர் ஒரு விதைகளாக நாம் விதைக்க அழைக்கப்படுகிறோம். இயேசுடைய வசனங்களை விதைக்கணும். அப்போ ஒரு சில நேரங்கள இந்த ஜோக்ஸ் அது இது நம்ம மொபைல் போன் வருமோ, அது வேகமா நம்முடைய கரங்கள் போய் அதை ஃபார்வர்ட் பண்ணுவோம் 4 பேருக்கு. அதை விட ஆண்டவருக்காய் ஒரு வசனத்தை நாம் அனுப்புவோம், இல்ல ஒரு வசனத்தின் வழியாக மக்களை நம்ம வார்த்தையினால தேற்றுவோம், ஒரு ஜெபம் செய்து அனுப்புவோம், நம்மால முடியும் இல்லையா? இதைதான் நற்செய்தி பணி. இந்த பணியை செய்ய ஆண்டவர் அழைக்கிறார். இந்த புதிய ஆண்டை நம்ம துவங்கி இருக்கிறோம். இப்போ நமக்கு நிறைய அறைகூவல்கள் நம்ம முன்னாடி இருக்கோம். அப்ப இயேசுவுக்காக நாம ஏதாவது செய்ய நம்ம அர்ப்பணிப்போமா? அவருடைய நற்செய்தியை நம்ம கொண்டு செல்வதற்கு ஒரு சின்ன துரும்பாக, ஒரு கருவியாக நாம் இருந்து செயல்படுவோம். இப்படி செய்வதற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் இந்த சிந்தனையோடு உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமக்காய் நாங்கள் பயன்படுத்துவதற்கு எங்களை எடுத்து நீர் பயன்படுத்தும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.